பங்காளி சாட்டை உனக்கு குசும்பு ரொம்ப அதிகையா அப்படின்னு சிவசங்கரன் அவர்கள் வந்து சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் நேரடியாக பேசியிருக்காரு. இது குறித்து நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். சமீபத்தில் கமலஹாசன் அவர்களுடைய தக் லைஃப் அப்படிங்கிற ஒரு திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வெளியாகுவதற்கு தடை அப்படிங்கிறத பேசிட்டு இருந்தாங்க. தற்போது அவர் 24 மணி நேரத்தில் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லி கேட்டு அவர் அதை ஒரு பொருட்டாவே மதிக்கலை. நான் ஒரு வேளை தப்பு பண்ணியிருந்தேன்னா நான் நிச்சயமாக மன்னிப்பு கேட்பேன், இல்லை தப்பாக நான் எதுவுமே சொல்லலையே அப்படிங்கிற மாதிரி அவருடைய ஸ்டாண்டில் அவர் ரொம்ப கரெக்டாக நின்று இருந்தார். அதற்கே முதல்ல அவருக்கு பாராட்டுகள். படம் வரணும் அப்படிங்கிறதுக்காக பட்டுன்னு போயிட்டு மன்னிப்பு கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இல்லை, மன்னிப்பு கேட்குற மாதிரியாவது ஏதாவது ஒரு விஷயம் பேசுறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த விஷயத்தில் அப்படியே ஸ்டாண்ட் பண்ணி நின்று இருந்தார். ஏன்னா ஒரு சில பேர் மன்னிப்பு கேட்டிருக்காங்கல்ல, அதுக்காக நம்ம அதை பதிவு பண்ண வேண்டியதாக இருக்குது. ஆனால் அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயத்தை எப்போவுமே பொதுவாக நடக்கக்கூடிய பல பிரச்சனைகளை எடுத்து சாட்டை அவருடைய வலையொலி பக்கத்தில் பேசுவார். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா கமலஹாசன் கிட்ட போய் மன்னிப்பு கேட்கணும்னு இவங்க கேட்டுக்கிட்டு இருக்கானுங்க. ஒருவேளை அவர் மன்னிப்பு தான் கேட்குறாருன்னு கூட வச்சுக்கோங்களேன், மன்னிப்பே கேட்டாருனோ அந்த மன்னிப்பு அவர் கேட்டாரா, அவர் மன்னிப்பாக தான் கேட்டாரா அப்படின்னு சொல்லி அவர் பேசுறதை புரிஞ்சுக்கிறதுக்கே உங்களுக்கு நாள் எடுக்கும். அதை நீங்கள் யோசிச்சு முடிக்கிறது இல்லை. ஏன்னா இப்போதான் நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய அன்பே சிவம், விருமாண்டி, அது இதுன்னு அவருடைய பழைய திரைப்படங்களை எல்லாத்தையும் இப்போதான் நாங்கள் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இவ்வளோ விஷயம் பேசியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது நீ இப்போ அவர்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டு அவர் மன்னிப்பு கேட்டாருன்னா அது மன்னிப்பு கேட்டாருன்னு உங்களுக்கு புரியறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்ற மாதிரி ஒரு மாதிரி அவருக்கே உரிய ஒரு நக்கலான பாணியில் அதை சொல்லியிருக்காரு. அதை பார்க்கும்போதே நிச்சயமாக எல்லாருக்கும் சிரிப்பு வந்திருக்கும். ஸோ அந்த விஷயத்த இணையதளத்தில் பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சிவசங்கரன் அவர்கள் வந்து, யோ பங்காளி, உண்மையிலே நீ கமலஹாசனுக்கு ஆதரவாக தான் பேசுறியா இல்லை கமலஹாசனை கலாய்க்கிறியா, உண்மையாக சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஓவர் குசும்பியா உனக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் சாட்டை துரைமுருகன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா டேக் பண்ணி இந்த விஷயத்தை போட்டிருக்காரு. அதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. ஆனால் அதை விட முக்கியமான விஷயம், அதுக்கு அவர் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? தெரியலையே பங்கு அப்படின்னு சொல்லிட்டு சாட்டை துரைமுருகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இவர்கள் இருவருக்கும் பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயம்லாம் போச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இவ்வளவு அந்யோன்யமாக பேசிக்கிற ஒரு விஷயம், அதுவும் இணையதளத்தில் வெளிப்படையாக பேசிக்கும் போது பார்க்கும்போது கட்சியில் நிறைய பேர் வந்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தால் அந்த அவதூறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகவும் இந்த விஷயம் இருந்தது மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது.